விழா கமிட்டியை தவிர எந்த பைக்கும் இடையூறு கொடுக்காதீங்க.
ஓடிங்க ஓடிங்க.
முன்னாடி போற பைக்கோ பைக்கோ. முதலாவதாக செல்லப்பன் கோட்டையும் முருகானந்தம் ஆத்தாளூர் வீரமா காளியம்மன் எஸ்.கே. ஆசையுடன் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம். மூன்றாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri அவர்களுடைய மாட். நான்காவதாக மருங்கூர் NSM Abdul Kader அவர்களுடைய மாட். நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 7 வண்டிகள். 4 வீடியோவா? டிராக்டர் கிடக்க கவனம். பாலசுந்தரனே டிராக்டர் கிடக்க கவனம். முதலாவதாக செல்லப்பன் கோட்டை எம் முருகானந்தம் ஆத்தாளூர் வீரமா காளியம்மன் துணை SK brother NSM Abdul Kader அவர்களுடைய மாட்.
விட்ருங்க விட்ருங்க. மாடு கிட்ட தான் வருது பஸ்ஸு.
நடைபெறுகிற பெரிய மாட்டுல மொத்தம் 7 வண்டிகள். பெரிய ரோடு போய் ஓட்டிக்கலாம். சாரதிகள் கவனமா வரணும். ரயில்வே கேட்டுக்கிட்ட மண் அடிச்சிருக்கு, ரொம்ப கவனமா வரணும். உங்களுக்கு வலது பக்கம் மாடு திரும்பணும். இந்த வளைவுல நிக்கிற கவனம் நினைக்கிறீங்க. ஆத்தாளூர் வீரமா காளியம்மன் SK brother. இரண்டாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri.
மாடு ஓட்டுறா ஓட்டுங்க.
மூன்றாவதாக மருங்கூர் NSM Abdul Kader. ஐந்தாவதாக மருங்கூர் நாச்சியார். தற்பொழுது ஆறாவதாக பரளி செல்வி புது சுக்கான்பட்டி PS Athiban Konnakkadu Nakshatra Darshan.
பொறுமை பொறுமை பொறுமை.
ஏழாவதாக திருவாப்பாடி கவனா கவனா கவனா. ஏழாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servar நினைவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy Durairasapuram SP Palani.
ஓட்டிங்க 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 பஸ்ஸு.
Chellappan Kottayam மருங்கூரா. பைக் வாங்க பைக் வாங்க, ஒரு பக்கம் ஒதுங்கி வாங்க, இல்லைன்னா கமிட்டி வண்டி மாடை பாக்குற மாதிரி. அவங்க வீடியோ மறைச்சிக்கிட்டாங்க, நீங்களும் மறைக்கிறீங்க. ஒரு சைடா வாங்க, ரெண்டு பக்கம். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மருங்கூர் NSM Abdul Kader அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன். இரண்டாவதாக ஆத்தாளூர் வீரமா காளியம்மன் துணை SK brother Chellappan Kottai M Muruganandam.
மூன்றாவதாக கொன்னக்காடு KKR
ஓடி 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 மாட்டு.
பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, மாடு கூட வருது. போங்க சேக்கண்ணே. கண்ணா வலது பக்கம் போயிடக்கூடாது. இங்கிட்ட மண்ணு போட்டுருக்க, கவனம்.
ஓட்டு ஓட்டு ஓடு.
போட்டு போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டோம். சேக்கண்ணே கார் போ, கார் போ. வீடியோ வாங்க, வீடியோ வாங்க, கார் போ. ஏ பைக் போங்க. அறிவு கிட்ட போய் குடியா நல்லா.
ஓடி ஓடி.
காலையிலே அப்புறம் கேட்டு நல்லா சொல்லுவேன். வளைவு கவனம்.
முத மாடை விட்டுருமா?
போய் திரும்பிக்க.
வலையில நின்றுங்க. நீ வேற அப்படியே அப்படியே முடி.
முதலாவதாக மருங்கூர் NSM Abdul Kader அவர்களுடைய மாட். இரண்டாவதாக செல்லப்பன் கோட்டை எம் முருகானந்தம் ஆத்தாளூர் வீரமாகாளியம்மன் SK brother.
அப்படியே ஓட்டிங்க ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க
மூன்றாவதாக கொன்னக்காடு KKR Sahanasri. நான்காவதாக மருங்கூர் நாச்சியார். ஐந்தாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் புது சுக்கான்பட்டி PS அதிபன் பரணி செல்வி. ஐந்தாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் திருவாப்பாடியார் PM Periyasamy Thuraiyarasapuram SP Bharani. Bike வாங்க, பைக் வாங்க, முன்னாடி போங்க. நான் பைக் போக மாட்ட ஓட்ட விடுங்க, போக முன்னாடி.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க
முதலாவதாக மருங்கூர் பைக் போங்க, மாட்டை ஓட்ட விடுங்க, சொல்றத கேளுங்க, வேகத்தடை இருக்கு. போட்டோம். வீடியோ வாங்கினே, பைக் வாங்க, அவங்களை ஓட்ட விடுங்க. நீங்களே கமிட்டி இப்படி பண்ண, அப்படி வாங்க, அவங்களை வீடியோ எப்படி எடுப்பா? முன்னாடி போற போங்க. உன்னே தான் போற, அடுத்த வாட்டி எப்படி வரும் பின்னாடி? முதலாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri அவர்களுடைய மாட். இரண்டாவதாக மருங்கூர் NSM Abdul Kader அவர்களுடைய மாட்.
ஓடிங்க ஓடிங்க.
மூன்றாவதாக மருங்கூர் நாச்சியார். நான்காவதாக கொன்னக்காடு நட்சத்திரா.
ஏய்
காரக்குடனை சேர்க்கணே, நீ எங்க போற முதல்ல? பைக்கு போது காரக்குடம் முதல்ல. முதலாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri.
ஓடி ஓடி ஓடிங்க.
இரண்டாவதாக மருங்கூர் NSM Abdul Kader. தற்பொழுது முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் பரளி செல்வி புது சுக்கான்பட்டி PA Satheepan. இரண்டாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri அவர்களுடைய மார்.
மெதா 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 மெதா.
மூன்றாவதாக மருங்கூர் NSM. ஐந்தாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy Thuraiyarasapuram SP Bharani அவர்களுடைய மார். ஆறாவதாக தஞ்சை மாவட்டம் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம். ஏழாவதாக ஆத்தாளூர். நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் 7 வண்டிகள்.
முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன். கைய கைய காட்டுறாருல, வள்ளையா தொலையா முன்னாடியாது மாடு ஓட்டணுங்கிறா, அப்புறம் சும்மா கைய போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறியா? பைக்கை தள்ளுங்க சார், பைக்கை முன்னாடி தள்ளுங்க சார்.
சார்
அப்ப சாரதி கைய கைய காட்டுறா, மாட்டை ஓட்டுங்க மாட்டை ஓட்ட விடுங்கன்னு. முதலாவதாக பரணி செல்வி, கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன்.
மெதுவா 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 பஸ்.
தற்பொழுது இரண்டாவதாக மருங்கூர் NSM Abdul Kader அவர்களுடைய மாட். சார் லேச குறைஞ்சு போனேன். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன்.
கொஞ்சம் மெதுவா பஸ், மெதுவா பஸ்ஸு. வீடியோ போயினா போகுதா இல்லையா?
மூன்றாவதாக மருங்கூர் நாச்சியார். ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவயல் சதீஷ்.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க
நான்காவதாக கொன்னக்காடு KKR Sahanasri.
ஓட்டு ஓட்டுங்க
ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சுந்தரபாணி.
ஓடிங்க ஓடிங்க
கார் போட்டு லேசா, கார் போட்டும், கார் போட்டும், வீடியோ வாங்க, கார் போட்டும். பைக் போங்க, பைக் போங்க, மாடு கூட ஓட்டுறாங்க. முதலாவதாக பரணி செல்வி, கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன், புது சுக்கான்பட்டி PS அதிபன் அவர்களுடைய மாடு.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க
தற்பொழுது இரண்டாவதாக மருங்கூர் NSM Abdul Kader, மூன்றாவதாக மருங்கூர் நாச்சியார், நான்காவதாக கொன்னக்காடு KKR Sahanasri, ஐந்தாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servar நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy Thuraiyarasapuram SP Palani அவர்களுடைய மாடு. நடைபெறுகிற சிறிய மாட்டிடம் மொத்தம் 7 வண்டிகள். முதல் பரிசு 23,001 வெள்ளி தார்கம்பு கொடிக்கு 2000 வழங்கி சிறப்பிக்க காத்திருக்கிறார்கள் கொன்னக்காடு கிராமத்தார்கள். முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன், புது சுக்கான்பட்டி PS அதிபன் பரணி செல்வி அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti KSP Ganapathi Elipandi. இரண்டாவதாக மருங்கூர் NSM Abdul Kader. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் நாச்சியார். ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவையில் சதி. தற்பொழுது நான்காவதாக கொன்னக்காடு KKR Sahanasri.
ஓடிங்க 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 ஓடிங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் சுந்தரபாண்டியன். ஐந்தாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servar நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் துரையரசபுரம் SP Bharani. ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம் பாலகுமரன்.
பரணி செல்வி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மருங்கூர் NSM Abdul Kader அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக மருங்கூர் நாச்சியார். நான்காவதாக கொன்னக்காடு KKR Sahanasri. ஐந்தாவதாக திருவாப்பாடி KP Manimuthu தேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் துரையரசபுரம் SP Bharani.
லைட்டாக ஓட்டிங்க.
நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் 7 வண்டிகள், அதுல 5 வண்டி தனியா.
செல்லை வச்சுட்டு வாங்க படத்தில் அது.
முதலாவதாக புது சுக்கான்பட்டி PS அதிபர் கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் பரணி செல்வி அவர்களுடைய மாடு.
லைட்டாக ஓட்டிங்க ஓட்டிங்க.
அட்வான்ஸ் எடுங்க, அட்வான்ஸ் எடுங்க வீடியோ. நீங்க முன்னாடி வந்தீங்கன்னா தானே அவங்க எடுப்பாங்க. நீங்க கொஞ்சம் பைக்கு முன்னாடி வந்தா தானே அவங்க எடுக்க முடியும். இரண்டாவதாக மருங்கூர் NSM Abdul Kader. நடைபெறுகிற பெரிய மாட்டிலே மொத்தம் 7 வண்டிகள், அதுல 5 வண்டி தனியா. போட்டும் போட்டு சேர்க்கண போட்டும்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
அண்ணே அண்ணே அவர் வீடியோ வெளியே போறாருனே. முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் பரணி செல்வி புது சுக்கான்பட்டி PS அதிபன். இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார். தற்பொழுது மூன்றாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் PM Periyasamy Thuraiyarasapuram SP Bharani அவர்களுடைய மாடு. பாலங்கவனா பாலங்கவனா. நான்காவதாக கொன்னக்காடு KKR Sahanasri. ஐந்தாவதாக மருங்கூர் NSM Abdul Kader. போட்டு போட்டோம். அடுத்து அடுத்து போட்டு இன்னும் போட்டு செய்யட்டேன் சார் போட்டோம். முதலாவதாக
என்னடா தெரியுது அவனுக்கு? வீடியோ செல்லில் எடுக்கிறாங்களா இல்லை என்னதான் தெரிய போகுது?
ஓடி ஓடி ஓடினே. ஃபுல்லாக மறைச்சிட்டாங்க.
ஏறி போட்டு ஏறி போட்டு வழி விடுங்க. மூணு பேரும் அப்படி மறிச்சுட்டேன் எங்கிட்டு போறது நாங்க.
வேணாம் வேணாம் வேணாம். ஓடி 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 ஓடி
வாங்க வாங்க வாங்க, முன்னாடி வந்துருங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. கார் போடும், பைக் பூரா வாங்க, பைக் பூரா வாங்க, கார் போடு சேகண்டு.
ஓடி ஓடி ஓடு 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 ஓடு.
முன்னாடி போகலாம், சொல்றத கேளுங்க, மாட ஓட்ட விடுங்க. ஏன்னா டூலியம் பண்றீங்க? முன்னாடி போய் போங்கயா.
அண்ணே போனே. இவர் வேற கீழே இதா பண்ணிட்டு
சார் இதெல்லாம் கேட்க மாட்டாங்க, நீங்க மைக்கே சொல்றேன். முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன், நீ கார் அப்படியே போனேன்.
ஒன்றும் சொல்ல.
முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் பரளி செல்வி புது சுக்கான்பட்டி PS Athiban. இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார். மூன்றாவதாக கொன்னக்காடு KKR Sahanasri. நான்காவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் திருவாப்பாடியார் PM Periyasamy, Thuraiyarasapuram SP Bharani.
முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன், புது சுக்கான்பட்டி PS Athiban. போட்டு கார் போட்டு, கார் போட்டு சேர்க்கணும். இழுத்து போ, இழுத்து போட்டக்கனே வேகத்தடையில இழுத்து போயிரு.
ஓடிங்க ஓடிங்க.
கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன், புது சுக்கான்பட்டி PS Athiban, Bharani செல்வி அவர்களுடைய மார். இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார், மூன்றாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri, நான்காவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy, Thuraiyarasapuram SP Bharani அவர்களுடைய மார். தற்பொழுது ஐந்தாவதாக மருங்கூர் NSM Abdul Kader. வெள்ளி தார்க்கம்பு 23,001 வழங்கி சிறப்பிக்க காத்திருக்கிறார்கள் கொன்னக்காடு கிராமத்தார்கள். முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti KSP Ganapathi Elipandi. Pudukkottai மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா?
பாஸ் அப்படியே ரைட்டில் வச்சு ஸ்லோவாக போங்க.
கொன்னக்காடு நட்சத்திரா தரிசனா மருங்கூர் நாச்சியாரா?
ரைட்டில் நல்லா ரைட்டில் அப்படி போங்க. அண்ணே விட வேணாம், அப்படியே போங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டையா, ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டையா?
வெயில் அடிக்கும் ஸ்ட்ரைட்டாக, அதனால
மீண்டும் முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன், பரணி செல்வி புது சுக்கான்பட்டி PS Athiban அவர்களுடைய மார்.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க.
இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார் அவர்களுடைய மார். மூன்றாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri அவர்களுடைய மார். தற்பொழுது நான்காவதாக திருவாப்பாடி KP Manimuruga.
Slow பண்ணுங்க.
கார் போட்டு லேசா வீடியோ வாங்க, வீடியோ வாங்க. அண்ணே பைக் வாங்கினேன், அண்ணே பைக் வாங்கினேன், மாடு ஓட்டுறாங்க வாங்கினேன், சொன்னா கேளுங்க வாங்கினேன். அட்வான்ஸ் வச்சு எடுங்க வீடியோ, இல்லைன்னா ரெண்டு கண்களையும் தனியா இருந்து எடுங்க.
முன்னாடி போகிற பைக்கு போனால் கொஞ்சம் ஃப்ரீயாக போகலானே. முன்னாடி போகிற பைக்கும் அப்படியே இது ஒன்று இல்லைண்ணா அஞ்சாவது மாட்டை காமிச்சிட்டு போயிடுவோண்ணே.
முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன், பரணி செல்வி சுக்கான்பட்டி PS அதிபர்.
ஓட்டிங்க
இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார், மூன்றாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri,
ஓடிங்கண்ணே.
முன்னாடிமா
அந்த முன்னாடி ரெண்டு சொல்கிறேன். ஏன்னா கட்டா பக்கத்தில் மாட்டி விட்டுருவோம் பைக்கு.
முன்னால போக வேணாமா?
ஆ வேணாம், ஊருக்குள்ளே போகும்போது சொல்கிறேன். இப்போ ஓகே, ஊருக்குள்ளே போகும்போது பின்னாடி போய்க்கோ. ரெண்டு மாடு தானே, எந்திரிச்சு ரெண்டு பின்னாடி போய்க்கோ.
ஏய், பின்னாடி போனா மாட்டிக்கிடுவோம், பின்னாடி போனா மாட்டிக்கிடுவோம்.
ஆ
அப்ப அது போறீங்க ரெண்டையும் காட்டுமா?
ஆ ஆ போகலாம். இருங்க இருங்க, மாறுதிங்க, இருங்க.
சுக்கான்பட்டி PS அதிபன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி கே திருப்பட்டி KSP Ganapathi Elipandi.
ஓட்டிங்க.
இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் வந்துருங்க. முதமாடு சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் பரணி செல்வி புது சுக்கான்பட்டி PS அதிபன் அவர்களுடைய. நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருவாப்பாடி. முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் பரணி செல்வி புது சுக்கான்பட்டி PS அதிபன். ஓட்டி வருகின்ற சாரதி கே புதுப்பட்டி KSP Ganapathi Pulipandi. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா மருங்கூர் நாச்சியார். பைக்கெல்லாம் போய் வளைவுல திரும்புங்க, போயிருங்க போயிருங்க. வளைவு கவனம், வளைவு கவனம். பதமாடு கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் பரணி செல்வி.
ஆ வளையல போவோமா என்ன? பின்னாடி நிப்பாட்டிங்க நிப்பாட்டிங்க நிப்பாட்டிங்க.
இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார். சேகரே பையன் அவுட்டு போயிரு, நீ பாலத்தை தாண்டி.
ஏன் கரைச்ச கரைச்ச.
ஏய்
பொறுமை பொறுமை பொறுமை, மாடு நடக்குது, பொறுமை
ஏய் போப்பா போப்பா போலீஸே.
என்னடா பலத்துக்கு மேல?
பொறுமை பொறுமை.
முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் பரணி செல்வி PS அதிபன் புது சுக்கான்பட்டி. இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார். சதீஷா கணபதியை கார் போங்க சேகண்ணே, கார் போங்க. பைக் வாங்க, பைக் வாங்க. மாடு ஓட்டுறான், எழுக ஓட்டு ஓட்டுவா, விளையாட்டு தனம் பண்ணாதியா, போயிருங்க முன்னாடி. இவ்வளவு நேரம் ஓட்டுனீங்க, அவங்க எழுக ஓட்டு ஓட்டுவாங்க, கோச்சிக்கிறாம வந்துருங்க. முதலாவதாக தற்பொழுது மூன்றாவதாக கொன்னக்காடா மருங்கூரா. மீண்டும் தற்பொழுது மூன்றாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri அவர்களுடைய மாடு. நான்காவதாக தற்பொழுது மருங்கூர் NSM Abdul Kader. ஐந்தாவதாக திருவாப்பாடி. 1 2 தனியா, 3 4 தனியா. PS அதிபன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கொன்னக்காடு KKR Pudupatti KSP கணபதியா திருவரந்தாமேல் சதீசா. மீண்டும் முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன். வளைவு பாலகட்ட கவனம். வீடியோ வாங்க, வீடியோ வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க.
கார்போர்டு சகனே. முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன், புது சுக்கான்பட்டி PS Athiban, Parali செல்வி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார், மூன்றாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri, நான்காவதாக மருங்கூர் NSM Abdul. முதலாவதாக கொன்னக்காடு, பைக் போங்க பைக் போங்க. முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன், பரளி செல்வி புது சுக்கான்பட்டி PS Athiban அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார். எவ்வளவுதான் சொல்ல முடியும், தமிழ்ல தான் சொல்றேன். மறி வேணா குறுக்க நின்று முடியல. தற்பொழுது மூன்றாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri, நான்காவதாக மருங்கூர் NSM Abdul Kader. முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன், பரணி செல்வி கார்போட்டு சேர்க்கணும். இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார், மூன்றாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri, நான்காவதாக மருங்கூர் NSM Abdul Kader. முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன், கார்போட்டு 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 கார்போட்டு.
ஓடிக்கணும் ஓடிக்கணும் ஓடிக்கணும். மாடு ஓட்டுறாங்க.
முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன், புதுசுக்கான்பட்டி PS Athiban. இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார். முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன், இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார்.
ஓட்டுனேன் ஓட்டு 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 ஓட்டுனேன் ஓட்டுனேன்.
போட்டு கார்போ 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 கார்போ.
ஓட்டு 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 அண்ணே ஓட்டு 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 ஓட்டு.
முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன், இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார்.
ஓரங்கட்டு ஓரங்கட்டு. லெஃப்ட்ல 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 வைண்ணே.
மாட்டா முக்குங்க மாட்டா முக்குங்க மாட்டா முக்குங்க.
யாராச்சும் மாதிரியே ஓட்டுவாங்க. ஆனால் அவங்க எந்தையும் ஓடிக்க முடியுங்களா?